முதல்ல இந்த nakkalites மாபெரும் வெற்றி, அது தேவையானது எல்லா விதத்துலையும். ஏன்னா அந்த விதைநிலன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயமே இந்த இவங்க ஆரம்பத்துல அந்த போட்ட வீடியோஸ், அது அதுல ம மக்கள் தந்துற ஆதரவு இப்போ சினிமாவுக்கு வந்து அவங்க ஜெயிக்கிற முடிய கொண்டு வந்து விட்டுருக்குன்னா அது அவங்களுடைய கூட்டணிக்கு என்னுடைய மனமார வாழ்த்துக்களையும், அதுக்கு பேராதரவு அளித்த இந்த மக்களையும் மக்களுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கிறேன். அதாவது சமீபத்துல ரிலீஸ் ஆன லப்பர் பந்த் ஆகட்டும், kudumbasthan ஆகட்டும், ரெண்டுமே வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட் உள்ள ரொம்ப எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு படம். ரெண்டுமே அரசியல் படம் அப்படிங்கிறத நீங்க முக்கியமா சொல்ல வேண்டும். ஏன்னா எளிய முறையில அந்த அரசியலை கடத்தி என்னன்னு சொல்ற ஒரு விஷயமா அது தமிழரசன் பட்சம் பண்ணியிருந்தாரு. இது அதுக்கு வந்து அடுத்தபடியாக முக்கியமான அரசியலை முன்னெடுத்த nakkalites குரூப் இதை படமாக்கி இதை இவ்வளவு தூரம் வெற்றிகரமா செய்திருக்காங்கன்னு சொன்னா அவங்க அந்த கடின உழைப்பு, அந்த அந்த அதாவது ஒரு படத்துல வந்து கருத்தை சொல்றது வந்து அது கருத்தா போயிடும், பிரச்சாரமா போயிடும். அப்படி இல்லாம வாழ்வியல கலந்து சொன்ன அந்த அருமையான ஒரு என்ன சொல்ற பதமான ஒரு விருந்துக்கு தான் இந்த ஆதரவு. கலை வந்து டு டீச் அண்ட் டிலைட்னு சொல்லி ஃபிலிம் சிட்டி சொல்லுவோம். அது மாதிரி வந்து கலாபூர்வமா அணுகும்போது அந்த படைப்பு வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது. அவங்க சொன்ன அந்த கதைக்கு திரு manikandan அவர்கள் அற்புதமாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தினார். அவர் நடிப்புங்கிறது வந்து சொல்ல தேவையில்லை, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆக்டர். ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இவங்க இந்த மொழி தெரியாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஹீரோயின், அதாவது ஒரு படத்துல முகபாவனைக்கு வந்து லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா அந்த லாங்குவேஜ் அப்பதான் வந்து அதுவும் டைலக்ட், கொங்கு டைலக்ட்ல பேசி அந்த முகபாவத்தை கடத்துறதுங்கும் போது அந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்டை சூஸ் பண்ண உங்க டீம் உண்மையிலே பாராட்டுகள். அதை அவங்க ஜஸ்டிஃபை பண்ணாங்க.
அதே மாதிரி நான் கேள்விப்பட்டேன், தனமாக நடிக்கிறதா இருந்த அந்த ரோலை இவங்க அருமையா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு குரல் கொடுத்திருந்தாங்க. அது பாருங்க, இந்த குரலும் இந்த இந்த அம்மாவோட நடிப்பும் இணைஞ்சு எப்படி ஒரு படம் அவ்வளவு ஆடியன்ஸ் அந்த கேரக்டரை உள்ள போய் செய்யுதுங்கிறது அதான் ஆர்ட், அதான் ஆர்ட். ஏன்னா நம்ம தமிழகத்துல நிறைய இடத்துல வேற வேற மாதிரி மொழி, திருநெல்வேலி, அப்ப பர்டிகுலர் இந்த கொங்கு மொழியிலேருந்து அதை ஜெனரலைஸ் பண்ற மாதிரியான ஒரு தன்மை இதுக்கு வந்தோடனையும் அந்த மொழி இழியெல்லாம் கடந்து அந்த ஆர்ட் உள்ள போகுது பாருங்க, அதுதான் உண்மையான வெற்றி. அதுதான் எல்லா பேசக்கூடிய மக்களுக்குமான மைய பிரச்சனையை எடுத்துக்கிட்ட இந்த குடும்ப அந்த டைட்டில் வந்து வெரி மிக முக்கியமானது. அந்த டைட்டில கண்டெம்பரரியா சொன்னது மிக மிக முக்கியமானது. அதுதான் வந்து இந்த படத்தினுடைய கண்டெம்பரரியான பாலிடிக்ஸ், கண்டெம்பரரியான அந்த வாழ்வியலை சொன்ன இந்த அத்தனை பேருக்கும் அதை எழுதின பிரசன்ன பாலச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல இந்த படத்துல மிக முக்கியமா அந்த கொங்கு பாசையை பேசி அந்த சுந்தரராஜன் சாருடைய அந்த நான் படம் பல பல படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா அதை தாண்டி இந்த கேரக்டரா அவங்க அப்பாவா வாழ்ந்த ஒரு எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு காரணம் அந்த ஸ்டேஜிங், ராஜேஸ்வரன் காளிசாமி. அதை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். இது ரொம்ப. அதே மாதிரி ஜென்சன் திவாகர்லாம் நடிப்பாரு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே மேண்டேட்ரி. அது லப்பர் பந்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அவருடைய எல்லா nakkalites, அவர் மஞ்சள் நோட்டீஸ்னு இடையில ஒன்று பண்ணாரு, அந்த வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். அவருடைய எஃபர்ட்லெஸ் ஆக்டிங், இந்த டீமே வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸான ஆக்டிங் கொடுக்குறாங்க இந்த nakkalites. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த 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 கொங்கு பா பூமியிலேருந்து பிறந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட்டும் மட்டும் பண்ணல, பொலிட்டிக்கலாவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் பிரசன்னா பாலச்சந்திரன் அவர்கள். ஏன்னா நான் பல பேட்டிகளை நான் பார்த்திருக்கேன். ராஜேஸ்வரன் காளிசாமி அவர் என் எங்க வீட்டுல புக்கு படிக்கவே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவர் வீட்டுல போனா புக்கா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த இது, அதை வந்து இவங்களுக்கு வந்து கடத்துனது, அதை சிம்பிளிஃபை ஆர்ட்டா மாத்தி அவங்க கொடுத்தது. இத அந்த ஒரு தயாரிப்பாளர் அவங்க ஃப்ரெண்டாவே இருந்தாலும் இது உடனே தயாரிக்கல, அவர் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க, cinemakaara இது இதான் அவரை வந்து தயார் பண்ணி பண்ணது, இன்வெஸ்ட் பண்ண வச்சது, எப்பயோ சொன்ன கதைக்கு அப்படின்னு சொல்லி நான் பேட்டியில பார்த்தேன். அது பண்ணது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வந்து வெறும் இந்த இந்த கருத்தை சொல்ல போறேன் அப்படின்ட்டு சொல்லல, ஒரு படமாக்கி அவங்க கதையா சொல் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.